தனிமனிதன் உரிமைக்காக உலகத்தின் எந்த மூலையிலிருந்து குரல் கொடுத்தாலும் அவன் என் இனத்தவன், என் தலைவன் என்று நெஞ்சிலே பச்சை குத்திக் கொண்டு உலாவி வரும் இயக்குனர் திரு சீமான் அவர்கள்.
சீமான் போராளி, அவருடைய சில கருத்துக்களை கேட்டு நான் பிரமிச்சு போயிருக்கேன். அந்த மாதிரி.
சிங்கத்தமிழன் சீமான் அவர்கள்.
மற்றவங்களுடைய வளர்ச்சியில் முகம் மலர்பவர்கள் தான் மிகச்சிறந்தவர்கள். மற்றவங்க வளரும் போது அதை பார்த்து சந்தோஷப்படணும். சீமான் அண்ணன் இவங்கெல்லாம் அது மாதிரியான உயர்ந்த எண்ணங்கள், உள்வாஸ்து நல்லா இருக்கு அவங்களுக்கெல்லாம். அதனால தான் அவங்க வரும்போது மேடையில் மக்கள் அவ்வளவு தூரம் ஆரவரிக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும் யாருக்கு கை தட்டணும் யாருக்கு சும்மா இருக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையா இல்லையா? அதனால் அவங்களுக்கு அவ்வளவு தூரம் நீங்கள் வந்து உங்களுடைய அன்பை பொழிந்தீர்கள். அவர்கள் எல்லாம் வாழ்க.
அண்ணன் செந்தமிழன் சீமான் அவருடைய பிளஸ் அவருடைய பேச்சு, அவருடைய சிந்தனை, அவருடைய வெளிப்பாடு, அவருடைய கோபம், அவருடைய நேர்மை, கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்கக்கூடிய ஒரு துணிவு. இப்படி பிளஸ்னா ஒண்ணு கிடையாது, எக்கச்சக்கமா இருக்கு, சொல்லிக்கிட்டே போலாம். அவர் செய்யறது எல்லாமே இப்ப பிளஸ்ஸா தான் இருக்கு. உண்மைதான், தமிழ்நாட்டுல வந்து தமிழர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் பறிக்கப்படுது, உண்மைதான், அதுல யாருக்கும் மாற்றுக்கிறது கிடையாது. எனக்கும் தமிழ் பிரைடு இருக்கு. உணர்வாலும் பேச்சாலும் மொழியாலும் மூச்சாலும் நான் தமிழன் தான்.
இது வந்து இப்பவுமே என்னுடைய தம்பி செந்தமிழன் சீமான் வந்து அப்படிதான் பேசுவாரு. பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அமைதிப்படை காலகட்டத்தில் உதவி இயக்குனரை வந்து சேர்ந்த காலத்துல இன்னும் அந்த புலி எவ்வளவு வேகமா இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அந்த ஒரு புலி குட்டி இங்க பார்த்த கதிரழகனுக்கு பேர்ல, தம்பி கவலைப்பட வேண்டாம், பல பேர் பல பேர் தயாராயிட்டு இருக்கிறாங்க. இந்த இனத்திற்காக துள்ளி எழுந்து போராடுவதற்காக பல குட்டிகள் தயாராகி கொண்டது, பல புலிக்குட்டிகள் தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னோட சிங்கங்கள், எங்க அண்ணன் கருணாஸ் அண்ணன், சீமான் அண்ணன் அவங்க உட்கார்ந்துருக்காங்க. நானும் பார்த்தா இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஃபுட்டேஜ் நிறைய பேர் சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன். அவங்களுக்கே பத்தாது, அவங்க உட்கார வச்சுட்டு இங்கே எல்லாரும் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கோம். இருந்தாலும்.
பத்திரிகையாளர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் மேடையில் உட்கார்ந்திருக்க அனைவருக்கும், முக்கியமா எனக்கு பிடிச்ச தலைவர் சீமானன் அவர்களுக்கும் வந்து.
ஆயிட்டு வராரு. அவருடைய குரோத் வந்து சஸ்டைனபிளா இருக்குது. கிராஜுவல் குரோத் தான், இன்னும் இன்னும் பிரேக் த்ரூ ஆயிரல. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மக்கள் நல கூட்டணின்னு வச்சுட்டு அவங்க போட்டியிட்ட போது விடுதலை சிறுத்தைகள், இரண்டு இடதுசாரி இயக்கங்கள், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தமிழ் மாநில காங்கிரஸ், இவ்வளவு மறுமலர்ச்சி திராவிட இவ்வளவு கட்சிகள் சேர்ந்து வாங்கிய வாக்குகளை இவர் வந்து தனியாவே பெறார். கிட்டத்தட்ட ஐந்து சதவீத வாக்குகளை பெறார். அப்ப இந்த எந்த கட்சியிலையும் விட இன்னைக்கு தேதிக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், இரண்டு இடதுசாரி இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், இது அத்தனையும் விட பெரிய கட்சியாக தனித்து திரு சீமானுடைய கட்சி நிற்குது. ஸோ அவர் வந்து அடுத்து இதுக்கு வந்து நிறைய இன்னும் நிறைய விஷயங்கள் தேவை. கொஞ்சம் பிளான் பண்றாரு. இப்போ வந்து ரெண்டு தலைமை இல்லை, அதெல்லாம் வந்து அவருக்கு சாதகமான விஷயங்களா இருக்குது. இளைஞர்கள் ரொம்ப நிறைய புது ஓட்டு வந்து இளைஞர்கள் ஓட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு கோடி ஓட்டுக்கு மேல வருது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் சாதகமா இருக்குது. இந்த காற்று தொடர்ந்து வீசுமா, அவரால் தொடர்ந்து பயணிக்க முடியுமா, பணம் தேவை சமாளிக்க முடியுமா, அவருடைய ஆதரவு வந்து பலம் எப்படி இருக்கும், இது மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து அவரை தனி கேட்டகரியா பார்க்கணும். அவர் ஸ்லோ அண்ட் ஸ்டெடி.
சீமான் அண்ணன்லாம் வந்து முத முத பாஞ்சாலங்குறிச்சி படம் பண்ண காலத்துலேருந்து எனக்கு அவரை தெரியும். இன்னைக்கு நேரத்திலாம் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க ஒருத்தங்க. நாங்கள் எல்லாம் அன்னைக்கு கேட்க நேரில் என் தம்பி டிசைனர் சசி வீட்டில் ஒன்றா ஒன்றா ஆக்கி ஒன்றா சாப்பிட்டுருக்கிறோம். இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. ஆக இந்த சினிமா துறை மட்டும் ஏன் சீமா அண்ணன், நான் இன்னைக்கு அண்ணனை வந்து வீட்டில் போய் சந்திக்கிறதா அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். இல்லை ஈவினிங் நிகழ்ச்சிக்கு போறப்ப அங்கேயே பார்த்து நமக்கு என்னடா அண்ணன் தம்பிக்கு இல்லை நமக்கு இல்லை என்ன இருக்கு, நீ மற்றவங்களை போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆக இந்த இடைப்பட்ட நேரங்களில் எனக்கு ஏஜுக்குள்ள போகலையேங்கிற ஒரு குறை நம்மளுக்கு இருக்குமே, இதையும் பார்த்தரணும். ஸோ ஒரு வாட்டி தான் பிறக்க போறோம். பிறப்பும் இறப்பும் ஒரே முறை. அது நம்ம சார்ந்த நம்ம மொழிக்காக இருக்கணும், நம்ம மண்ணுக்காக இருக்கணும், நம்ம மக்களுக்காக இருக்கணும். அதைத்தான் சீமான் பேசிட்டு இருக்கிறார்.
இங்கே என் அருமை தம்பி சீமான் வருங்கால முதல்வர் என்றார்கள். நான் பாரா இப்பவே முதல்வர் தான். எவனெல்லாம் தமிழுக்கு ஆபத்து வருகிற போது, தமிழனுக்கு பிரச்சனை வருகிற போது எழுந்து நின்று வீர முழக்கமிட்டதை தடுக்க பார்க்கிறானோ அவனெல்லாம் முதல்வன் தான். தமிழுக்கு டெல்லி டெல்லி வரை சென்று காவல் தூக்கி இன்னைக்கு போராட இளைஞர்களை எடுத்த உடனே ஜெயில போட்டு ஒரு மாசம் ரெண்டு மாசம் அடைச்சு போராட்டத்தை அடக்குகிறானே அவன் பேடி. அவன் என்ன பதவியில் வேண்டுமானாலும் இருக்கலாம். என் தம்பி சீமானை நான் ஒரு விதத்தில் பாராட்டுகிறேன். இன்றைக்கு தமிழகத்தில் எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறார்கள். ஒருத்தன் கூட நம் தமிழுக்காக, தமிழருக்காக, தமிழகத்துக்காக, தமிழ் மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்களை நினைவு கூறுவதில்லை. ஆனால் தம்பி சீமான் வஉசி பிறந்த நாளா ஒரு போஸ்டர் இருக்கும். ஏ தமிழ் மகனே, நன்றி கெட்டவனே, வெள்ளைக்காரன் எதிர்த்து கப்பல் சொத்துக்களை எல்லாம் விற்று கப்பல் வாங்கி விட்டு வெள்ளையனை விரட்டினானே அந்த வஉசி பார். வாடிய பயிரை கண்டு வாடினேன் என்று வள்ளலார் வடித்தெடுத்தாரே, மனித குலம் எப்படி வாழ வேண்டும் என்று வடித்தெடுத்தாரே, அந்த வள்ளலார் பிறந்த நாளா ஒரு போஸ்டர். ஏ தமிழ் மகனை பார், தமிழனுக்காக வாழ்ந்த வள்ளலாரை பார் என்று ஒவ்வொரு ஒவ்வொரு திருவிக்கா திருவிக்கா இப்படி தமிழுக்காக போராடிய தமிழுக்காக வாழ்ந்த அத்தனை பேரும் நினைவு கூறுவது என் தம்பி ஒரே சீமான் தான். நன்றி தம்பி.